கொண்டாய நான் மறையும் பாணர் பாலனுதாம் மாலையனும் கண்டாரும் இல்லை தலையேனை.
கொண்டாத கொண்டருளும் போகலியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறுரை.
உள்ளம் மூன்றும் மாய உப்புண்டு எல்லாம் தரும் வழியில் பிறந்த
வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமிகள் வாழ்க வருவோம் பெரும்பிறவி காடு.
பெரும்பிறவி
காட்டகத்து வேடன் கடலில் வரைவான நாட்டில் கழிப்பாகன் நம்பினையை
பாதம் அருளும் என நெஞ்சே வாழ்த்து.
படார்களாவாரும் மல்வினையை மாய்வாரும் தானுலகும் ஏத்தாதவாரும்.
மரம்
பெருந்துறையை நன்றிரந்தே
நன்னி பெருந்துறையை நம்மிடங்கள் போயகல எண்ணியே கோடிங்கு அரசை.
மணி கழியாது இருந்தவனை
காணும் காரணங்கள்லாம் பேரின்ப என பேணும்
காணும் கரணங்கள்
காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்ப என பேணும் அடியார்க்கு பிறப்பகல.
காணும் பெரியாரே நெஞ்சே பெருந்துறையில் என்னும் பிரியானை வாயார பேசு.
பேசும் பொருளும் எனக்கிதமாய் பேசிருந்த மாசில் மணியின் மணி வார்த்தை.
பேசி பெருந்துறையே என்று பிறப்பது நல்ல மருந்தினி மனத்தே வைத்து நல்ல
நல்ல மருந்தினை
மனத்தே வைத்து.
திருச்சிற்றம்பலம்.
இல்லை பொன்னம்.
இருபத்தொன்னு தானே நீங்க பாடுனீங்க.
ஆமா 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 ஆமா.
ஜோதி
அவங்க பாட்டு சொன்னாங்க, அவங்க இவங்க பாட்டு சொல்லிட்டாங்க, என்னால முடியல.
அது முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இப்ப சந்திரா பாடினாங்க. முப்பத்தி ஒன்பது திருப்படையாட்சி.
திருப்படையாட்சி திணையில் அறிஞர்.
இப்ப இப்ப
கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையாதல் தம் வாழ்விலின் வாழ்வு தடைபடுமாகாதே.
பாதம்
பங்கனி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே, பாண்டி நல்லாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே.
மீன்களை கூறொரு வேதகமந்து
வெளிப்படுமாயிலே.
ஒன்றினொடொன்று முறைந்து நுழைந்தும் உயிர்ப்பதுமாகாதே. உன்னடியாரடியாரடியோமென உயிர்ந்தன ஆகாதே.
கண்ணை
நன்மிகு தீதன வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே சில நன்னுதுமாகாதே.
என்ன அன்பு நிறைந்த
வந்த விகார குணங்கள் வரிந்து மறிந்திடும் ஆகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பரமுதாகாதே. சென்று வருவாய் மடவாரிடரானவை சிந்திடும் ஆகாதே. சேலன கங்கலவன் திருமேனி திளைப்பன ஆகாதே.
இந்திரஜால
என்ன யார் உலை ஆகமலைந்துடன் நின்றுருமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்று இனிதாடுதுமாகாதே. மன்னிய அன்பருள் என்பனி முன்புற வைகுவதாகாதே. மாமரையும் அறியாமடல் பாதம் வணங்குதுமாகாதே.
இன்னிய செங்கடலில் மலரங்களை எய்துவதாகாதே.
அடுத்தது பாரு.
என்னை உடை பெருமான்
மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மைக்கருமாகாதே. வானவரும் அறியாமல பாதம் வணங்குதுமாகாதே.
கண்ணினி காலம் வந்த கலகரமாகாதே. காதல் செய்யும் அடி யார் மனம் என்று கருத்திடுமாகாதே.
பெண்ணணியாம் என்ன நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் விழுத்தனாகாதே.
பொன்னியலும் திருமேனி வெந்நீர் பொழிந்திடுமாகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே.
மின்னியலும் விளையாக கருத்து வெளிப்படமாகாதே. வீணை முழங்கள் ஓசையில் இன்பம் நிகழ்மாகாதே.
தன்னடியார் அடியான் என் தன்னை தன்னடியார் அடியன் தலை மீது தழைப்பனாகாதே. தானடியோ உடனே உய வந்து தலைப்படுமாகாதே.
என்னை முன்னாளுடைய
சொல்லியலாதெழுத்தோ மணி ஓசை சுவைதருமாகாதே. துண்யன என்னுள்ள மண்ணிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. விண்ணியன் விண்ணி விண்ணிய நன்னுதலான் வயல் நின்று விளங்கிடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் பொருளாகாதே. சங்கு திரண்டு முழங்கெழும் ஓசை தலைப்பனாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு கழித்திடுமாகாதே. செங்கழல் ஒன் கண் மடந்தைய சிந்தை இழப்பனாகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடுமாகாதே.
எங்கும் நிறைந்த முதோரு பரஞ்சுடரே
ஈரறியாமறையோ நின்னையாள எழுந்தருள பெரிலே.
ஈரறியாமறையோ
எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே.
எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ விசாலாட்சி உடனுடைய காசி விஸ்வநாதர் பொற்பாதங்கள்
போற்றி போற்றி.
மணிவாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
விருப்பம் இல்லைடா. நின்னேரனைய பூங்கழல்கள்
அடைந்தார் கடந்தார் இயங்குலகம் உன்னேரனைய மலர் கொண்டு போற்றாகின்றார்
என்னாலறியா பரம் தந்தாய் யானது அறியாதே கேட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை, உடையாய் அடிமைக்கு ஆகின்றேன். பல்லார் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது. என் நாயகமே இங்கு இருந்தே நோக்கி இருந்தாயே. சீலம் இன்றி நோட்டு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்றே விழுந்தே கிளம்பினை மாடும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆடானை கொடியே என்றோ கூடுவதே கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவே படுவது எல்லாம் நான் கண்டாய் பின்னே பயனென்றே கொடுமாநரகத்து அணுகாமே காத்து ஆட்கொள்ளும் குருமணியே நடுவாய் இல்லாது ஒழித்த கால் நன்றோ எங்கள் நாயகமே தாயாய் உரையை தருவாயே தாராதொழிந்தார் சவலையார் நாயே கழித்து போவேனோ நம்பி இனிதான் அழுவாயே ஆயே என்றும் காலடைந்தே தயானி என்பார் இல்லையே நாளே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ கோவே அருள வேண்டாவோ கொடியே கெடவே அமையோமே ஆவாயென்ன விடுதென்னை அஞ்சே என்பாராரோதான் சாவாதெல்லாம் என்னளவோ தக்கவாரென்று என்னாரோ பேசேதில்லை நடமாடி இதையேடியாதே தாயே நரியை குதிரை பரியாரி ஞானமெல்லாம் நிகழ்த்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏதும் பெருந்துறையார் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றோ அறியேனே அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றோ அறியேனே.
அரிய பொருளே அவிநாசி.
அப்பா பாண்டி வெள்ளமே
அரிய பரஞ்சோதி.
செய்வது ஒன்றோ அறியேனே. செய்வது ஒன்றும் அறியேனே. அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. தில்லை பொன்னம்பலம் போற்றி போற்றி.
கொளப்பாக்கம் அருள்மிகு காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் சன்னதியில் நடைபெற்ற திருவாசக வேள்வியில் கலந்து கொண்ட அனைத்து அடியார்களுக்கும் என் சிறந்தாழ்த்திய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அடுத்த திருவாசக வேள்வி கூடுவாஞ்சேரி அருட்பெருஞ்சோதி அருட்பிரகாச வள்ளலார் திருச்சபையில் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பம். இதேபோல் பத்தாம் தேதி இதேபோல் அனைத்து அடியார்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முயல்வீனை பக்தி நெறி அருள்வித்து பலவினைகள் பாடும் வண்ணம் சித்தமலம் அருள்வித்து சிவமாகி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியார் ஆர்பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக வினைவினை திருநெறிகள் சேராமி திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தையனுக்கு அறியும் வண்ணம் அருளியார் ஆர்பெறுவார்.
தூய்நெறியே சேரும் வண்ணம் எனக்கு
அச்சோவே. அஞ்சாய அடிமடவா கடைகண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உங்கே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. வென்று விழும் உடற்பிறவி மெய்யதுவே வினை பெருகி கொந்து குழல் கோள்வனையார் குடிமுனைவேல் வீழ்வேனை அந்த மறுத்து யானையாண்டு பரிசனையன் தொழில் மறுத்து அந்தமனுக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. கையலார் மையலிலே தாழ்ந்துகிற கனவேனை வையவே தொழுபோது வாசமெனும் காடுருவி பொய்யும் நெறி வாழ்ந்து விட்டு ஓங்காரத்து பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. சாதிகள் இறப்பென்னும் கடற்குழியில் தடுமாறி காலடி மிக்க அடியிழையார் அளவிலே திருமேனி ஆதொரு தோள் கண்கடலே மனம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. எம்மை நலம் அறியாத சிதறோடு திரிவேனை உம்மை மலம் அருகிட்டு முதலாய முதல்வன் தான் நம்மை ஓர் பொருளாக்கி நாசிவினை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
சிவபதி மேவிய சிவனே.
முப்பாலர்க்கும் குருபர போற்றி. ஆவாய் கனக சுடரே போற்றி.
கைலை மலையானே போற்றி.